வடக்கு கிழக்கு பிரச்சனை தொடர்பாக பேசுவதற்கு நிஷா போன்ற பிரதிநிதிகள் அங்கு இருக்கின்றார்கள். அதாவது நான் கவர்மெண்ட், அரசு சார்பற்ற வகையில் இருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து சென்று அங்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய, அதாவது தமிழர் தரப்பில் ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அது ஒரு பிரதிநிதி இங்கிருந்து யாரும் சென்றதாக தெரியவில்லை. இருந்தால் அந்த காணாமலாக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த பிரதிநிதிகள், அந்த பெண்கள் உட்பட அந்த பிரதிநிதிகள் போயிருக்கிறார்கள். அதே போன்று மலையகம் சார்ந்த இந்த பிரச்சனைகளை இனி வரும் காலங்களில் அழுத்தம் கொடுத்தால், அதாவது இவ இப்படி அவர்கள் எங்களை அவர்கள் எங்களை பிரித்தாள முயற்சிக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்து சென்றால் எப்படி இருக்கும்? மலையகம், வடக்கு வடக்கு கிழக்கு தமிழர்கள், இங்கே மலையக தமிழர்கள் மற்றும் முஸ்லிம் பிரதிநிதிகள், அப்படி நாங்கள் ஒன்று சேர்ந்து சென்றால் அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியுமா திலகராஜ் அவர்களே?
ஆஹ் இதில் ஒரு இரண்டு பக்கம் இருக்கிறது. மலையக நிலையில் சில சிவில் எல்லா கூட்டத்தொடரின் போது அல்லாத போதும் கூட சிவில் சமூகம் சார்ந்த அல்லது அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சார்ந்த பிரதிநிதிகள் அங்கு பிரசன்னமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த அளவு அழுத்தமாக அதனை முன்வைத்தார்கள் என்பது தொடர்பாக இருப்பதற்கப்பால் முன் சென்றிருக்கிறார்கள் என்பது ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த இந்த கட்டத்திற்கு போவதற்காக இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை மலையகம் சார்ந்து இருக்கிறதா என்பது ஒரு ஒரு கேள்வி. இப்போது மூ நான்காவது மூன்றாவது விஷயத்துக்கு வருவோம் என்றால், இப்போது நிசா பீரிஸ் அவர்கள் பிரான்சை தளமாக இருந்து கொண்டு இந்த விஷயத்துக்கு வருவது போல மலையகம் சார்ந்து பிரதிநிதித்துவம் செய்யக்கூடியவர்கள் இந்த புலம்பெயர் தேசங்களிலிருந்து ஈடுபாட்டோடு இதில் ஈடுபடுகிறார்களா என்கிறது அடுத்த கேள்வி. அதற்கும் அப்பால் அரசியல் சார்ந்து செயற்படக்கூடியவர்கள் ஐநா பேரவைக்கு மனித உரிமை கூட்டவைக்கு போறது இரண்டாம் பட்சமாக இருக்கட்டும், முதலாவதாக இலங்கைக்கு ஐநா அறிக்கையாளர்கள் வரும்போது அவர்களை சந்தித்து அறிக்கையிடுகிறார்களா என்பதே ஒரு கேள்விக்குறி. உதாரணமாக நான் சொல்லுவேன் என்றால், தொமையோபகாட்டோ அவர்கள் இவர் மலையகத்திலே அரையடிமையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அறிக்கையை சமர்ப்பித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் இலங்கைக்கு வந்தபோது நான் சற்று பெருமையாக கூட சொல்லுவேன், அவரை சந்தித்து அறிக்கை சமர்ப்பித்த ஒரே ஒரு அரசியல் தரப்பு மலையக அரசியல் அரங்கம் மட்டும்தான். மற்ற எந்த கட்சியும் போகல. நான் ஒரு சிவில் சமூகங்கள் போனேன். அரசியல் சார்ந்து செயற்படுபவர்களில் எங்களது அமைப்பின் செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் தான் அவரை சந்தித்து அறிக்கை சமர்ப்பித்தார். எனவே இங்கிருந்து அங்கு போறதன் பற்றி நீங்க கேட்கிறீர்கள், அவர்கள் இங்கே வரும்போதும் கூட அவர்களை பிரச்சனையை போய் முன்வைப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்கின்ற நிலைமை இருக்கிறது. எனவே இந்த விடயத்தை புரிந்து கொள்ளுதல், எந்த அளவு தூரம் அக்கறையாக செயற்படுவது, இப்போது இந்த உள்நாட்டு பொறிமுறையாக நான் அடையாளம் காட்டக்கூடிய மலையக அதிகார சபை கலைப்பு என்பது கூட கலைப்பதற்கான முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் இருந்து எடுக்கப்படுகிறது. ஆனால் கலைக்க வேண்டாம், அதில் கை வைக்க வேண்டாம் என்கின்ற கடிதத்தை ஜனாதிபதிக்கு எழுதுவது எப்போது நடக்கிறது என்றால் இந்த செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி கலைப்பதற்கு கையொப்பமிட்ட பிறகுதான் துடித்துக் கொண்டு எழும்புகிறார்கள். எனவே இந்த அசமந்த போக்குகளும் இது தொடர்பான ஆர்வமின்மையும் இதில் ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறது. எனது பதவி காலத்திலே நான் ஒரு மாற்று முறையாக கையாண்டேன். நான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த மனித உரிமை பிரச்சனையாக இதனை அடையாளம் காட்டுவதில் அப்போது இருந்த நிலைமை, இரண்டாயிரத்தி பதினைந்து வரும்போது நாங்கள் இந்த நிலைமையை காணப்படுகின்ற போது வடகிழக்கு சார்ந்த அமைப்புகள் ஒரு தமிழர் என்கின்ற அடையாளத்தை இனிசா முன்வைக்கும் அதே கருத்து அது சார்ந்து அந்த வடகிழக்கு தமிழர் பிரச்சனைக்கான தீர்வை பலமாக முன்வைக்கின்ற போது இன்னும் ஒரு அடையாளத்தை மலையக தமிழனாக சென்று நான் அடையாளப்படுத்தி இந்த இவர் இவர் சொல்லுகின்ற இதே பலவீனத்தின் பிரதிநிதியா நான் இருந்துவிடக் கூடாது என்கின்ற அடிப்படையில் நான் ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெற அமெரிக்காவில் நடக்கக்கூடிய, வாஷிங்டனில் நடக்கக்கூடிய, நியூயார்க்கில் நடக்கக்கூடிய, ஐநா தலைமையகத்தில் நடக்கக்கூடிய அபிவிருத்தி சார் ஐநா கூட்டத்தொடருக்கு சென்று அதில் இந்த எஸ்டிஜிஸ் எனப்படுகின்ற பதினேழு சர்வதேச நிலை நிலையான அபிவிருத்திக்கான இலக்குகளிலே இந்த அது எட்டாவது இலக்கில் சொல்லப்படுகின்ற இந்த டீசன்ட் ஒர்க் என்கின்ற அடி அதன் அடிப்படையிலே எவ்வாறு இலங்கையிலே இந்த மக்கள் டிஸ்கிரிமினேஷன் பேதமைக்கு உள்ளாகிறார்கள், உள்ளாக்கப்படுகிறார்கள் என்கின்ற விடயத்தை இரண்டு தடவை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காலத்திலும் சென்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் அதனை முன்வைப்பதற்கான ஒரு ஒரு முயற்சியை எடுத்தேன். அவ்வாறு முயற்சி எடுக்கின்ற போது வேறு இவர் சொல்லுகின்ற போது வேறு நாட்டு அங்க ஐநா அலுவலகங்களை வைத்திருக்கக்கூடிய வே முன்வைத்த விடயத்தை முன்வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் இறுதியாக நாங்கள் அடைந்து அடையக்கூடியதாக ஜெர்மன் தூதரகத்தினூடாக கூட செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படியான முயற்சியை நான் கட்சி சார்ந்து கூட இல்லை, அதை கூட சொல்கிறேன், நான் சார்ந்திருந்த கட்சி சார்ந்து கூட இல்லை, தனிப்பட்ட ரீதியாக எனக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தினூடாக இவர்களது நிலைப்பாட்டை வேறொரு அடையாளத்தினூடாக குழப்பக்கூடாது என்பதனோட வேறு விதமான முயற்சி எடுக்கப்பட்டது. ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இவ்வாறு அரசியல் சார்ந்து செயற்படக்கூடியவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களாகவெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் இத்தகைய முயற்சிகளை தொடர்ச்சியாக எடுக்கும் போதுதான் இந்த அடையாள மலையக தமிழர் சார்ந்து சர்வதேச ரீதியாக அல்லது ஐநா ரீதியாக முன்வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான அரசியல் கலாச்சாரம் இன்னும் மலையகத்திலே உருவாகவில்லை, அல்லது உருவாகிய மலையக அரசியல் கலாச்சாரத்திற்கு போதிய ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்ற நிலைப்பாடு தான் இருக்கிறது. இத்தகைய உரையாடல் வெளி இப்பொழுது நீங்கள் கேள்வி கேட்பது, நிசா அங்கிருந்து மலையகம் சார்ந்து தொடர்ந்து பிரச்சனைகளை சொல்வது, நான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல் நிலைமைகளை இங்கிருந்து வெளிப்படுத்துவது, இது போன்ற டிஸ்கோர்ஸ், இந்த இந்த உரையாடல் வெளி நான் நினைக்கிறேன் அத்தகைய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கும் என்று.
இல்ல, நான் நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல வந்து எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளையும் நான் டிஃபெண்ட் பண்ணுவதற்கு என்னுடைய என்னுடைய மெண்டேட் அது கிடையாது. இருந்தாலும் ஒருவேளை எனக்கு இந்த, இந்த விடயத்தை பற்றி நான் ஸ்பெஷலைஸ்டான ஆளும் கிடையாது.
ஆ, ஆ,
தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், நீங்க சொல்ற போது இந்த துமாயோ ஓபாகத்தோர் வந்து ஸ்லேவரி, கான்டெம்பரரி ஸ்லேவரி சம்பந்தமான ஒரு விடயத்தை அறிக்கைப்படுத்தும் நபராக இருக்கின்றார். நீங்கள் சென்ற அந்த உரையாடலும் அங்கே யூஎன்ஜிஏல கூட நீங்க போகும்போது கூட அதை பிரகடனப்படுத்த, அதை அதாவது அதை பிரைமரியா அதை ஃபோக்கஸ் அதில் தான் இருந்ததாக சொல்றீங்க. ஆனால் எங்களுடைய இந்த இன அழிப்பு என்பது திசை திருப்பப்படக்கூடாது என்பதற்காகவே ஒருவேளை எங்களுடைய தமிழ் அரசியல் வடக்கு கிழக்கு சார்ந்த தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் இதற்கு போய் அதற்கு ஒரு ஒரு வடிவம் கொடுக்க கூடாது என்று நினைத்திருக்கலாம். அது அங்கு அந்த விடயங்களை நீங்கள் தான் அங்கே ஒர்க் அவுட் பண்ண வேண்டும். அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட தமிழ் வடக்கு கிழக்கு பிரதிநிதிகளோடு எவ்வாறு நாங்கள் ஒன்றிணைந்த கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டும் என்று நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி அது ஒரு ஒருமித்த கருத்தாக போக வேண்டும். தமிழக அதாவது தமிழ் மலையக மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மலையக மக்கள் தான் பேச வேண்டும் என்று அல்ல. அதே மாதிரி வன்னி சார்ந்தோ யாழ்ப்பாணம் சார்ந்தோ மன்னார் சார்ந்தோ நடக்கின்ற பிரச்சனைகளை அந்தந்த மக்கள் தான் பேச வேண்டும் என்று இல்லை தானே.
ஆ.
நாங்கள் தமிழர்களாக ஒருமித்த ஒரு ஒரு குரலாக நாங்கள் இருக்க வேண்டும். அதில் ஜெனசைட் என்று நீங்கள் சொன்னாலே வந்து அதுக்குள்ள எல்லாமே இருக்கின்றது. அதில் அடையாள பிரச்சனை இருக்கின்றது. எங்களை எப்படி அடையாளப்படுத்துகிறார்கள்? எங்களை முஸ்லிம் என்று அடையாளப்படுத்த வேண்டாம், எங்களை தமிழர்கள் என்று முதல் அடையாளப்படுத்துங்கள் என்று கூட நாங்கள் கேட்கலாம். அது தமிழக தமிழ் தமிழ் இடத்தில் இருக்கின்ற முஸ்லிம் சகோதரர்களிடம் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஒரு பிரச்சாரமாக இருக்கின்றது நான் சொல்லுவேன். எனவே இங்கே இருந்து கொண்டு நான் ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு சொகுசாக இருந்து கொண்டு நான் இதை சொல்லுகின்றேன், நீங்கள் எல்லாம் இப்படி சொல்வது உங்க உங்களுக்கு தகுதி என்று கூட இதுல நிறைய பேர் இதுல கமெண்ட் பண்ணலாம். ஆனால் தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது, அதுவும் ஐநா ஐநுடைய இந்த அவையிலிருந்து பார்க்கும் பொழுது எனக்கு என்னவோ எங்கள் நீங்கள் சொல்வது போலவே தமிழர்கள் தமிழர்கள் நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒரு கொமனான ஒரு விடயத்தை நாங்கள் முன்வைக்க வேண்டும். அந்த விடயத்திலே நாங்கள் இப்ப இந்த இதுல கூட நாங்கள் எழுபது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரு அறிக்கை தயார்படுத்தி தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது இன்னும் ஒவ்வொரு அமைப்புகள் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரு கொமன் ப்ரொபோசலாக இங்கே நேற்று கூட இந்த அவையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பார்க்கும் பொழுது இன்னும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கிறது. தமிழர்கள் நாங்கள் ஒருமித்த கருத்தோடு ஒற்றுமையாக ஒன்றுபட வேண்டியிருக்கின்றது.
ஆம், ஆ, இதை பற்றி திலகராஜ் அவர்கள், உங்கள் உங்கள் நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இதைத்தான் இல்லை, நான் ஏற்கனவே அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன் நினைக்கிறேன். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது கூட என்னுடைய பிரதான ஒரு முன்மொழிவாக இருந்தது, நாங்கள் இது இதற்கு அதற்கு ஜெனோசைட் என்பதற்கு உடன்படுகிறோமா இல்லையா என்பதற்கு அப்பால எங்களது பிரச்சனைகள் சார்ந்து நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒருவர் பேசி உடன்படுவோம் வாருங்கள் என்கின்ற அழைப்பை பொது அழைப்பாக விடுத்துக்கொண்டு நான் களத்துக்கு அடிக்கடி செல்லுகிறேன்.
ஆ, ஆ, ஆ.
நான் ஆஹ் யாழ்ப்பாணத்துக்கு சென்று சந்திக்கிறேன் தலைவர்களை, ஊடக சந்திப்புகள் நடத்தினூடாக என்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றேன்.
ம், ம்.
கிழக்குக்கு செல்லுகிறேன், முஸ்லிம் சகோதரர்களை சந்திக்கிறேன், அவர்களூடாக அந்த பிரச்சனை முன்வைக்கிறேன். மலையக பிரச்சனை சார்ந்து உதாரணமாக பிரதேச செயலகங்கள் எங்களுக்கு இல்லை, நிர்வாக அதிகார பகிர்வு முறையாக வழங்கப்படவில்லை. அப்படியே நாங்கள் பாராளுமன்றத்தில் அதை போராடி என்னுடைய பிரேரணையினூடாக அது சரிவந்த போதும் கூட முறையாக வழங்கவில்லை என்பதை யாழ்ப்பாணத்தில் கையொப்பம் பெற்று கிழக்கு மாகாணத்திலே அக்கறை பெற்று சம்மாந்துறை என்ற பகுதிகளெல்லாம் சென்று மக்களிடத்திலே கையொப்பமிட்டு அதை ஒரு லாபிங் செய்து அந்த பிரச்சனையை தேசிய ரீதியாக கொண்டு செல்வதற்காக முயற்சி எடுக்கின்ற போது எனது எனது நிலையில் எனது நிலையில் நான் எனது முன்மொழிவை செய்கிறேன். உதாரணமாக ஒரு விஷயத்தை சொன்னால், அரசியல் ஆய்வாளராக வடகிழக்கு மக்கள் சார்ந்து அதிகம் எழுதுகின்ற பேசுகின்ற, அதே நேரம் மலையகம் சார்ந்து பேசுகின்ற அரசியல் ஆய்வாளர் சி ஆ யோதிலிங்கம் அவர்கள் சொன்னார், நான் யாழ்ப்பாணத்தில் சென்ற இந்த பிரச்சனையை அவரது அலுவலகத்தில் பேசுகின்ற போது மலையக தமிழர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருப்பது தனக்கு தெரியாது. அவரே சொன்னது. சொன்னவர் நான் சொன்னேன், இதுதான் எங்களை என்னது பிரதேச செயலகங்கள் உரிய முறையிலே அவர்களுக்கு வழங்க, இது ஒரு அதிகார பகிர்வு தானே, பிரதேச செயலகங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பது ஒரு அதிகார பகிர்வு, அது தெரியவில்லை.
ம்.
ஆனால் அதற்கு பின்னதாக அவர் செய்த வேலை எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது.
ம். ஆ. ம். ஆ.
அவரே எனது மனுவை, நான் கொண்டு சென்ற மனுவை கையில் வாங்கி கொண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் முதல் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிடத்தில் எல்லாம் சென்று கையொப்பம் பெற்று இதனை இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் உதவ வேண்டும் என்கின்ற இயக்கத்தை அவர் எனது சார்பாக அங்கே முன்னெடுத்து கையொப்பத்தை எங்களுக்கு வழங்கி சென்றார். எனவே நாங்கள் ஒரு முன்னெடுப்பை செய்கின்ற பொழுது அது உரிய கட்டத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நான் பாராளுமன்ற உறுப்பினராக சென்று செய்த வேலை அல்ல, அதற்கு பின்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதிகளிலே செய்த வேலைகள். எனவே இந்த முன்வைப்பும் பொது மேடைக்கு வருவதும் நிசா அவர்கள் சொல்வதை போல அரசியல் தளத்திலே உரையாடப்பட வேண்டும், அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதனை செய்வதற்கு நாங்கள் மலையக அரசியல் அரங்கமாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த அதிகார சபை விடயம் சார்ந்து கூட நாங்கள் அந்த விஷயத்தை பொதுத்தளத்திலே உரையாடுவதற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். இப்போதுதான் அது உரையாட ஆரம்பித்திருக்கிறது. அதிகார சபை என்றால் என்ன, அது எப்படி அதற்குள்ள தீர்மானிக்கப்படும், இதற்குள் ஒரு உள்நாட்டு பொறிமுறை ஒன்று உருவாகிறதா என்பதை தெரிந்து கொண்டால் உள்நாட்டு பொறிமுறை வேண்டாம் என்பதல்ல. சொல்ல வேண்டிய விஷயம், மலையக தமிழர்கள் சார்ந்து அவர்கள் உள்நாட்டு பொறிமுறையாக தீர்வு காணுகிறார் என்றால் அதை ஏற்றுக்கொள்கிற அதே நேரத்திலே நாங்கள் பொது பிரச்சனை கருதி வெளியேக தீர்வு ஒன்றை எதிர்பார்க்கிறோம், அதற்கான ஆதரவை மலையக தமிழருக்கு கோருகின்றோம் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த நிபந்தனை அடிப்படையிலே அதற்கான உடன்பாட்டை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் வெளியக பொறிமுறை எங்களுக்கும் அவசியம். உள்நாட்டு மட்டத்தில் ஜினோசைட் என்கின்ற இன அழிப்பு சார்ந்து மலையகத்திலே மேற்கொள்ளப்பட்ட கட்டாய கருத்தடை சம்பந்தமாக எந்த விதத்திலும் இலங்கையில் ஏற்பில்லை. இலங்கையில் அதனை நாங்கள் முன்வைத்த, எங்களை போன்றவர்கள், என்னை போன்றவர்கள் நான் முன்வைக்கின்ற காலப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இறுதி காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் அதனை முன்வைக்க போய் நாங்கள் எல்லாம் பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளானவர்கள் எங்கள் கட்டத்திலே. அதே போல ஃபாதர் கீத பொன்கலன் பெரும்பாலும் இந்த ஐநா விடயத்திலே தொடர்புடையவர், பண்டாரவளையை தளமாக கொண்டு இயங்கியவர், அவரெல்லாம் பெரும் பிரச்சனை சிக்கல்களுக்கு உள்ளானார். எனவே உள்நாட்டு மட்டத்திலே அப்படி ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அந்த நிகழ்ந்து வந்தது தொடர்பான அறிக்கை தொடர்பான பிரச்சனை வருகின்ற போது இன அழிப்பு என்பது தனியே யுத்தத்தினால் மட்டும் நடந்தது, எனவே அதற்கு எதிராக அந்த யுத்தத்தை புரிந்தவர்களுக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலையில் மாத்திரம் இன அழிப்பை ஏற்றுக்கொள்வதற்கு மலையகம் தயாரில்லை. இன அழிப்பு என்கின்ற தலைப்பில் பேசுகின்ற போது இவர்களுக்கு இந்த வகையில் இன அழிப்பு நடந்திருக்கிறது என்றால் மலையக இந்த விதமாக நடந்திருக்கிறது என்கின்ற என்று சொல் சொல்லுகின்ற மலையக தமிழர்களின் அந்த கருத்தை இலங்கை தமிழர்கள் ஏற்றுக்கொண்டுதான் புள்ளிக்கு கீழாக ஒன்றுபடுமே தவிர தனியே வடகிழக்கு நடந்த இஷ்யூ ஒன்று வரும். நுவரெலியாவில் யுத்தம் நடக்கவில்லை, அங்கே இன அழிப்பு நடக்கவில்லை என்கிறது. ஆனால் அங்கே நடந்த இன அழிப்பு தெளிவாக சேர்க்கப்பட வேண்டும். அதற்கு இது போன்ற உரையாடல் தான் இப்போது நாங்கள் உரையாடுவதன் ஊடாகத்தான் அது வெளிப்படும். இது நான் இப்போது சொல்லவில்லை, இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பசுமை தாயகம் அமைப்பினரால் இடப்பட்ட அறிக்கையிலே போசிபிள் டிஸ்க் போசிபிள் ஸ்டெரிலைசேஷன் என்கின்ற விஷயம் அறிக்கையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதனை கூட்டு சேர்ப்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தேவைப்பாடு.
இப்ப இந்த விடயம் உண்மையும் ஒரு இது நிஷா, இது பற்றி நிஷா ஏற்கனவே அறிந்திருந்தீர்களா? இப்படி மலையகத்தில் இப்படியான இன ஒழிப்பு நடந்தது, இது பற்றிய ஒரு தெளிவு நீங்கள் பெற்றுக் கொண்டிருந்தீர்களா? இது உண்மையில் இது ஒரு புதிய தகவலா இருக்கும்.
கட்டாய கருத்து.
இது ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி, அதாவது இந்த விஷயம் பேசப்பட வேண்டும், ஒரு பேசுபொருளாக்கப்பட வேண்டும். மலையக சார்ந்து இது வரைக்கும் ஆஹ் இப்ப இந்த அண்மையில் நடந்த மனித உரிமைகள் பேரவையில் பேசப்பட்ட விடயங்கள் கூட இன்னும் ஆஹ் இலங்கை அளவில் அது பெரிய அளவு பேசுபொருளாகவில்லை. அதே போன்று மலையகம் சார்ந்த விஷயம் பேசப்பட்டது. இருந்தாலும் எந்த ஒரு அரசியல் தரப்பும், மலையகம் சார்ந்த எந்த ஒரு அரசியல் தரப்பும் இதை பற்றிய ஒரு விஷயத்தை பேசவில்லை. நாங்கள் ஆஹ் இந்த கருத்தை எடுத்துக்கொண்டு ஊடகங்கள் அது பற்றி ஆஹ் வெளிப்படுத்தியிருந்தாலும் ஆஹ் அரசியல்வாதிகள் இதை பற்றி பேசியதாக இல்லை. குறிப்பாக எங்களது மலையகம் சார்ந்து அதிகம் குரல் கொடுக்கின்ற மனோ கணேசன் முன்னாள் எம்பி எம்பி அவர்கள் மற்றும் ராதாகிருஷ்ணன் அவர்கள், ஜீவன் தொண்டமான் அவர்கள், இப்படியான அரசியல் தலைவர்கள் முக்கியமாக மலையகம் தொடர்பாக அடிக்கடி தங்களது கருத்துக்களை முன்வைப்பார்கள், பிரச்சனைகளுக்கு முன் முன் வருவார்கள். எந்த ஒரு இருந்தாலும் இப் இந்த விடயம் தொடர்பாக யாரும் பேசியதாக நான் கேள்விப்படவும் இல்லை.
Your attention, please. This building is not working.
ஆஹ் Nisha அவர்கள், இது பற்றி உங்கள் கருத்தும் எப்படி?
Please exit immediately.
அதே போன்று வடகிழக்கு அரசியல்வாதிகள் இதை பற்றி பேசுகிறார்களா?
Thank you for your cooperation.
இல்ல, இப்ப தமிழர்களுடைய இந்த பிரச்சனை சார்ந்து இங்கே பேசப்படும் போது தமிழ் மலையக மக்கள் சார்ந்து இங்கே பேசுவதை நாங்கள் அவதானி கொடுக்க கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி இந்தியாவும் தன்னுடைய நிலைப்பாட்டை கூறும்போது கூட இங்கே தன்னுடைய மௌனம் கலைத்து அவர்கள் அப்ஸ்டென்ஷன் செய்யும் போது கூட தன் தங்களுடைய அந்த ஒரு ஒரு நாங்கள் அப்ஸ்டென்ஷன் பண்றோம், ஆனால் அதுக்கு ஒரு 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 விளக்கம் கொடுப்பார்கள். கொடுக்கும்போது தொடர்ந்துமே மதில் மேற்பூனை மாதிரி அல்லது ஒன்றுமே சொல்லாமல் மேலோட்டமான பூச்சிகளை சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவார்கள். கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களாக மலையக தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் நடக்கின்றது. தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் வருவதே பெரிய விடயமாக இருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணம் அந்த மலையக தமிழர்களுடைய ஒரிஜின்ஸ் வந்து பூர்வீகம் வந்து இந்தியாவாக இருக்கின்றது, தமிழ்நாடாக இருக்கின்றது. எனவே அதை பற்றி பேசுகிறார், இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டார்.
இந்திய இந்திய வம்சாவளி.
அதே மாதிரி இப்ப இந்த விடயத்தை நாங்கள் அணுகும் போது கொஞ்சம் ஒரு இருமுனை கத்தி போல எங்களுக்கு சில நேரங்களில் இருக்கின்றது. ஏனென்றால் இந்தியாவோட நிலைப்பாடு இங்கே தேவைப்படுகின்றது. ஐநாவிலே எப்படி ஆஹ் இப்ப எல்லா நாடுகளும் சேர்ந்து பேசும் பொழுது ஒவ்வொரு நாடுகளையும் நாங்கள் கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்குது. அப்படி கன்வின்ஸ் பண்ணும் போது எல்லா எல்லாருடைய பார்வையும் இந்தியா சார்ந்தான் இருக்கும். இந்தியாவின் நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது அதை பார்த்து தான் நாங்கள் ஜியோ பொலிட்டிக்ஸ் வந்து டிசைட் பண்ணப்படுகின்றது. அப்புறம் சைனா வரும், இந்தியாவோட நிலைப்பாடு எடுத்தால் சைனா, முக்கியமாக பாகிஸ்தான் உடனடியாக அதுக்கு போர்க்கொடி காட்டும். இந்த மலையக மக்களுடைய பிரச்சனை வந்து இந்தியாவினுடைய மனநிலையை கூட மாற்றுவதற்கு ஒரு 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 சக்தியாக இருக்கிறத நான் பார்க்கிறேன். எனவே அந்த அந்த விடயமும் பேசப்பட வேண்டும். ஆனால் அது வெறுமனே ஆஹ் அது சொல்றது போல அந்த ஒரு ஐடென்டிட்டி இல்லாமல் ஜெனசைடல் இன்டென்ஷனை வெளிப்படுத்தும் விதமாக இனப்படுகளுடைய அந்த விடயத்தை பறைசாற்றி நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு டிப்ளமேட்டிக் ஒரு வலையைத்தான் நீண்ட காலமாக இலங்கை செய்து வருகின்றது. எனவே அதை அடிக்கோடிட்டு காட்டி அந்த வலைக்குள் நாங்கள் விழவில்லை, நாங்கள் தமிழர்களாக ஒற்றுமையாக நிற்கின்றோம், நாங்கள் தமிழ் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற, பிரித்து ஆளப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழர்கள். ஏனென்றால் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அங்கே தமிழ் ரெஃப்யூஜிகள் இருக்கிறார்கள், இங்கிருந்து இனப்படுகொலால் பாதிக்கப்பட்டு அங்கே போனவர்கள். மாறாக இங்கே எடுத்துக்கொண்டால் அங்கிருந்து பிளான்டேஷனுக்காக கொண்டு வரப்பட்டவர்கள்.
ஓ, இங்கிலீஷ்.
எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் தமிழர்கள் தமிழர்கள் தான்.
இப்ப நான் கேட்க வந்த கேள்வியும் அதுதான். ம்.
எனவே இங்கே கொல்லப்பட்டவர்கள் தமிழர்கள் தான், காணாமலாக்கப்பட்டவர்களும் தமிழர்கள் தான். எனவே இந்த ஒரு இன அடையாளத்தை மீண்டும் மீண்டும் அதே அது அந்த இதுக்கே வாரேன், இந்த அடையாளத்தை முன்வைத்து தமிழர்கள் பேசினால் இந்த ஒரு டிராப்புக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இவ்வாறான விடயங்கள் தான் அண்மை காலமாக பேசுபொருளாக இருந்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இது பற்றி பேசப்பட்ட விடயங்கள் மற்றும் பேசப்படாத விடயங்கள், அதே போன்று இதில் உள்ளார்ந்த விடயங்கள் தொடர்பாக நிஷா அவர்களும் திலகராஜ் அவர்களும் இது பற்றி எங்களோடு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். எமக்கு தெரியாத சில முக்கியமான விடயங்களை கூட திலகராஜ் அவர்களும் நிஷா அவர்களும் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். இது பற்றி கரு கருத்தாடல் செய்ய வேண்டும். அரசியல் தரப்பு சார்ந்தவர்களும் இது பற்றிய ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும். ஊடகங்கள் சார்ந்து ஊடகங்களோ அல்லது புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்றவர்கள், இலங்கை தரப்பு, இலங்கை அரசியல் தரப்பு அனைவரும் இது பற்றிய கவனம் எடுத்து இன்னும் இது பற்றியான சரியான ஒரு தீர்வுக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம். அதே போன்று இந்த ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற இந்த தரப்புகளின் கோரிக்கை அதுவாகத்தான் இருக்கின்றது. சரியான தீர்வுகள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதும். எனவே இந்த விடயத்தை இத்தோடு நிறுத்த முடியாது. இன்னும் அடுத்தடுத்த அமர்வுகள் அடுத்த மாதம் வரை இடம்பெறுகிறது. அந்த அமர்வுகளில் பேசப்படுகின்ற விடயங்கள் இது பற்றி என்னென்ன விடயங்களை இனி கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி அதையும் நாங்கள் அதை பார்த்து இன்னும் சில விஷயங்கள் இது பற்றி கலந்துரையாடல்களை தொடர்ச்சியாக மேற்கொள்வோம். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கொழும்பிலிருந்து கிருஷ்ணா, ரூபம் செய்திகளுக்காக.